ஹாய்ங்க, இன்றைக்கி நான் சொல்ல போகிற ரெமடியை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உடனே வந்து கலர் ஆக முடியும். உடனே அப்படின்னா ஒரு டூ டு த்ரீ டேஸில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே ஃபேரர் ஸ்கின் டோன் வந்து அச்சீவ் பண்ண முடியும். அண்ட் கொஞ்சம் டார்க்கர் ஸ்கின் இருக்கவங்களுக்கு ஒரு செவன் டேஸ் ஆகுது ஆகுங்க. பட் ஆனால் ரிசல்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் நேச்சுரல் வேல நம்ம ஸ்கின்னை வந்து ஒயிட்டன் பண்ணக்கூடிய க்ரீம்னு சொல்லலாம், பேக்குன்னு சொல்லலாம். ஸோ அதை யூஸ் பண்ணி தான் எப்படி வந்து செம்ம க்ளோவாக அல்டிமேட்டாக ரிசல்ட் கொடுக்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எல்லா வித ஸ்கின் டைப்புக்குமே செட் ஆகிற மாதிரி தான் இன்றைக்கி இந்த ஹோம் ரெமெடி இருக்க போகுது. நம்ம ஸ்கின்னை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலரை கொண்டு வரதுக்கு glycolic acid, glutathione, hyaluronic acid, kojic acid இதெல்லாமே தேவைப்படுதுங்க. இது எல்லாமே சேர்ந்த ஒரு க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த கலர் உங்களுக்கு நேச்சுரல் வேல நம்ம வந்து கொண்டு வரதுனால எப்போவுமே வந்து போகாதுங்க. அண்ட் வந்து ஸ்டேபிளாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு க்ளோவும் கொடுக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பியூட்டி டிப்ஸுமே வந்து உங்களை வந்து சேரும். அண்ட் நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய skin whitening soaps and other ப்ராடக்ட்ஸோட reviews and feedbacks வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே தெரியிற என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹோம் ரெமடி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ரவை சேர்த்திக்கிறேன். இது வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் ஆக்கிடும். நம்ம ஸ்கின்ல இருக்க டெட் செல்ஸ் எல்லாமே நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு ஈவன் ஸ்கின் டோன் வரதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி ஆட் பண்ணிக்கிறோம். எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், அரிசி யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின் டோன் வந்து நல்லா பிரைட்டன் ஆகும், ஒயிட்டன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். ஸோ நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இந்த ரவை கூடையே சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். மினிமம் ஒரு ஒன் ஹவராவது இதை நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு நல்லா அது ஊறி வந்தால் தான் நமக்கு கிரைண்ட் பண்ணும்போது நல்லா அதோட எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கி நமக்கு நல்ல ஒரு அரிசியும் ரவையும் கலந்த ஒரு பால் வந்து கிடைக்கும். இப்போ ஒன் ஹவர் ஆகிடுச்சு, நல்லாவே ஊறிடுச்சு. நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரவை வந்து பஞ்சு மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி அரிசியும் வந்து நல்லாவே வந்து ஊறிடுச்சு. உங்களுக்கு வந்து பார்த்தாவே நல்லா தெரியும். இது வந்து நீங்கள் நார்மலாக பால் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி கூட செய்யலாம். ஆனால் பிம்பிள் ஸ்கின்னுக்கு இல்லைன்னா ஆயிலி ஸ்கின்னுக்கு நமக்கு வந்து பால் செட் ஆகாது. அதனால தான் இப்போ நம்ம இந்த அரிசியும் ரவையோட மில்கில் வந்து செய்யும்போது எல்லா ஸ்கின்னுக்குமே வந்து செட் ஆகிடும். ஈவன் ஆயிலி ஸ்கின்னுக்குமே எந்த ஒரு பிம்பிள் ப்ராப்ளம் அந்த மாதிரி வராது. இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்து நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி வந்து நீங்கள் ரொம்ப சேர்த்தக்கூடாது. நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவைக்கு ஒரு டம்ளர் தண்ணியே வந்து போதுமான அளவு இருக்குங்க. நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பார்க்குறதுக்கு மில்க் மாதிரியே இருக்கும். நல்லா ஒரு திக்கான மில்க் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ரவையில் வந்து விட்டமின் பி சோர்ஸ் வந்து நிறையா இருக்கிறதுனால ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
ஸோ ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இதுவே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பால் வந்து இருக்கும். இப்போ எடுத்த பாலை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நம்ம வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் ஒரு ஸ்பூன் வச்சு கிளறி கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு சீக்கிரமே வந்து அடி பிடிச்சிரும், ரொம்ப குவிக்காக அடி பிடிச்சிரும். அதனால் நீங்கள் வச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். ஸோ திக்காக ஆரம்பித்தோன்னே நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு திக்காக ஆரம்பிச்சிரும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சியில் வந்து கிடைக்கும். இந்த டைமில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ்லேருந்து இறக்கிட்டேன். இதை நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த க்ரீமே வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு க்ளாஸியாக இருக்குது அப்படின்னு. அப்ளை பண்ணும்போது நல்லா உங்கள் ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ளோயிங்காக தெரியும். இப்போ நமக்கு இன்னும் ரிசல்ட் கிடைக்கிறதுக்காக நான் வந்து ரெண்டு விட்டமின் இ கேப்சூல் வந்து ஆட் பண்ணுறேன். ஆயிலி ஸ்கின் உள்ளவங்க இந்த விட்டமின் இ கேப்சூலை வந்து எடுத்துடலாம். எனக்கு வந்துட்டு ட்ரை ஸ்கின் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா முல்தானி மிட்டி. ஸோ அதை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிடலாம். முல்தானி மிட்டி இந்த க்ரீமில் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ஹைப்பர் பிக்மெண்டேஷன் சுத்தமாக வந்து ரெடியூஸ் பண்ணிடும். டார்க் ஸ்பாட்ஸ் இருந்தால் கூட நல்லாவே வந்து கம்மி பண்ணிடும். அதே மாதிரி அண்ட்ராய்ட் டார்க் சர்க்கிள்ஸ் இருந்தாலும் நல்லாவே எடுத்துரும். அரிசியில் வந்து கோஜிக் இருக்கிறதுனாலையும் முல்தானி மிட்டியில் குளூட்டோதைன் அதிகமாக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து நல்ல ஸ்கின் டோனை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று போய் நல்லா செட் ஆகும். இது வந்துட்டு நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டே போகாது. இது நீங்கள் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியிலையும் ரூம் டெம்பரேச்சரில் டென் டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த பேக் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சிம்பிளான சின்ன சீக்ரெட் வந்து சொல்கிறேன். அதுபடி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த பேக்கை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ நான் காட்டுற மாதிரி நீங்கள் செய்யுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு உளுந்தை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு நல்ல நிறைய உளுந்தை வந்து ஆல்ரெடி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஹனி இல்லைன்னா ரோஸ் வாட்டர், இது ரெண்டில் ஏதோ ஒன்று விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும் உங்களுக்கு. இது நீங்கள் வந்து ஒரு ஏர் டைட்டில் போட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அதில் லைட்டாக வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். நான் என்னோடய ஸ்கின்ல இதை த்ரீ டைம்ஸ் பக்கம் பண்ணிட்டேங்க. என்னோடய ஃபேஸ் நல்லாவே வந்து பிரைட் ஆகிருக்கு. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ நான் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதில் லைட்டாக வாட்டர் மிக்ஸ் பண்ணி நான் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். உளுந்து வந்து ரொம்ப திக்காகிட்டதுனால நம்ம ஸ்கின்ல வந்து கொஞ்சம் அழுத்தி வந்து தேய்ச்சிங்கன்னா நல்லாவே வந்து பிடிச்சிக்கும். இப்போ நீங்கள் எப்போவும் ஃபேஸ் வாஷ் பண்ணுற மாதிரி நல்லா வந்துட்டு ஒரு மசாஜ் கொடுத்து ஃபேஸை வாஷ் பண்ணிக்கோங்க. உளுந்தில் வந்து ஒரு வளவளப்பு இருக்கும், அது வந்து உங்கள் ஃபேஸை நல்லா க்ளோ பண்ணும். அது நீங்கள் போடும்போதே நல்லா தெரியும். இப்போ நான் ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து இப்போ நான் வந்து இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணுறேன். நீங்கள் அப்போவே கூட நல்லா தொடச்சிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால அப்ளை பண்ண முடியல. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ண பேக் அதை நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்துட்டு க்ரீமுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம ஹோல் நைட் இதை வச்சுருக்க போகிறதில்ல. இதை நம்ம போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதை வந்து ஃபுல் ஃபேஸ்க்கும் கவர் ஆகிற மாதிரி நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இதை வந்துட்டு நீங்கள் மார்னிங் தான் செய்யணும், நைட் தான் செய்யணும் அப்படிலாம் இல்லை. எப்போ உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த டைம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணுங்கள். அவ்வளோதான், அப்ளை பண்ணிவிட்டேன். இப்போ இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது பாருங்கள், நான் வந்து அப்ளை பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். முல்தானி மிட்டி வந்து நீங்கள் அப்படியே ஃபேஸ் பேக்காக போடும்போது கண்டிப்பாக வந்து ட்ரை ஆகும். பட் இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட இந்த ட்ரைனஸே வந்து கொடுக்காது. அண்ட் உண்மையாலுமே ஒரு ஒயிட்னிங் க்ரீம் வந்து அப்ளை பண்ண ஒரு ஃபீல் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் பாருங்கள் ரிசல்ட். இந்த க்ரீம் யூஸ் பண்ணி நான் சொன்ன அந்த மெத்தடில் ஃபேஸ் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணும்போது இது வந்து தேர்ட் டேயில் எனக்கு இந்த மாதிரி வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிது. அண்ட் நிறைய பேர் வந்துட்டு ரிசல்ட் வந்து காட்டுங்க, நாங்களும் வந்துட்டு பார்த்துட்டு அப்புறம் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால தான் இம்மீடியட்டாக வந்துட்டு இதை நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. அண்ட் வந்து டார்க்கர் ஸ்கின்ல இருக்கவங்களுக்கும் இதை நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம். அண்ட் அவங்களுக்குமே இது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you. இதே மாதிரியே நீங்கள் வந்துட்டு செவன் டேஸ் வரைக்கும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா செம்ம கலர் வந்து ஆகிடுவீங்க. ஸோ டார்க்கர் ஸ்கின் இருக்கவங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for seeing this video and thank you. Bye bye..